சென்னை ராஜஸ்தான் அணிகள் மோதும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை சென்னையில் இன்று தொடங்குகிறது. இது தொடர்பாக நமது மூத்த செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பனிரெண்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை அணி தனது சொந்த மண்ணில் விளையாடும் இரண்டாவது போட்டி வரும் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறுகிறது. இந்த ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான சென்னை அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு கவுண்டரில் இந்த டிக்கெட் விற்பனை தொடங்குகிறது. காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடங்கினாலும் நேற்று நள்ளிரவு முதலே ஏராளமான ரசிகர்கள் டிக்கெட்டுகளை வாங்குவதற்காக இந்த சிறப்பு கவுண்டர்கள் முன்பாக குவிந்திருக்கிறார்கள். டிக்கெட்டின் விலையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறு, இரண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் ஆயிரத்தி முந்நூறு மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டுகளை இந்த கவுண்டர்கள் மூலம் பெறலாம். மற்ற வகை டிக்கெட்டுகள் அனைத்துமே ஆன்லைன் மூலமாக விற்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கவுண்டர்களில் ஒரு நபர் ஒருவருக்கு இரண்டு டிக்கெட்டுகள் மட்டுமே விற்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடக்க நாளான இன்று எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடங்குகிறது. நாளைய தினம் முதல் காலை பத்து மணி முதல் ஆறு மணி வரை டிக்கெட் விற்பனை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளையும் டிக்கெட் விற்பனை நடைபெறும் என்றாலும் கூட முதல் நாளான இன்றே தொடங்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே டிக்கெட் முழுதும் விற்று தீர்ந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த முறை கூட முதல் நாளிலேயே டிக்கெட் விற்பனை முழுதுமாக முடிவடைந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைவான ரன்கள் அடித்த போட்டியாக இருந்தாலும் மிகவும் ஒரு சுவாரஸ்யமான போட்டியாக இருந்தது. அதே போல இனி வரக்கூடிய ஆட்டங்களும் இருக்க வேண்டும் என்று சென்னை ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் மதியழகன், News seven Tamil, Chennai.